இந்த மாதிரி திமுக வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குதாங்க பொங்கல் பரிசா.
எங்களுக்கு ஐயாயிரம் ரூபாயும் வேணாம், ஆயிரம் ரூபாயும் வேணாம், நல்ல ஆட்சி வரணும். அது எங்கள் தளபதினால தான் கொடுக்க முடியும்.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க, பொங்கல் பரிசா போன தடவை கொடுக்கவே இல்லை.
ஐயாயிரம் ரூபாய் வேண்டாம், ஆயிரம் ரூபாய் வேணாம், பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
வேண்டாம்,
ஆமாம், எங்களுக்கு பெ பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க, பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க, அதையும் நாங்கள் வாங்கிப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி
வாங்கின்னு விஜய்க்கு தான் ஓட்டு. விஜய் சார் வரணும், எங்கள் அண்ணன் வரணும்.
எத்தனை ஓட்டு எத்தனை ஓட்டு இருக்காங்க விஜய்க்கு?
எங்கள் வீட்டில் வந்து பத்து ஓட்டு இருக்கு.
பத்து ஓட்டுமே
ஆமாம், எங்கள் மருமக, பையன், பொண்ணு, மருமக எல்லாமே எல்லாருமே விஜய் சார் தான் போடுவோம். ஆமாம்.
நீங்க சொல்லுங்க சார், ஐயாயிரம் ரூபா ஃபைவ் தௌசண்ட்.
வேண்டாம்.
ஏன் ஏன் போன தடவை கொடுக்கல, நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு பார்த்து தளபதி ஸ்டாலின் வந்து ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாரு.
அந்த ஐயாயிரம் ரூபாவே எங்கள் காசு தானே? என் வீட்டில் இருந்தே டாஸ்மார்க் அது இதுன்னு எங்கள் சித்தப்பா பெரியப்பா அப்படி பார்த்தோன்னா அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே காசு வேஸ்ட்டாக தானே போகுது. அதனால எல்லாம் எப்படி பார்த்தாலும் ஒன்றா தான் வரும். இவங்க வந்தாங்கன்னா அதுலலாம் மாற்றம் வரும்ல. கண்டிப்பாக அந்த காசை விட அதிகமாக சேவ் ஆகும்.
வேற என்ன காரணத்துக்காக விஜய்க்கு ஓட்டு போடணும்னு சொல்றீங்க? இந்த காரணத்துக்காக ஓட்டு போடணும்னு என்ன சொல்றீங்க?
அவர் ஒரு நல்ல மனுஷன். ஃபஸ்ட்டு
முதல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்களா தளபதியே நேரா?
சின்ன வயசில் ஷூட்டிங் பார்க்குறதுக்கு போயிருக்கேன். அப்போ ஒரு டைம் பார்த்துருக்கேன்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் வந்து
கண்டிப்பாக விஜய் தான்.
நீங்க சொல்லுங்க சார், ஐயாயிரம் ரூபா
ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தேன். இது என் தங்கச்சி, நான் விட்டு கொடுப்பேனா? அது மாதிரி அவர் என் அண்ணன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஐயாயிரம் ரூபாய் இல்லை அஞ்சு லட்சம் கொடுத்தாலும் விட்டு கொடுக்க மாட்டோம். என் தங்கச்சி விட்டு கொடுக்க மாட்டேன், அவள் என்ன விட்டு கொடுக்க மாட்டான். அது மாதிரி எங்கள் அண்ணனை நாங்கள் விட்டே கொடுக்க மாட்டோம்.
போன தடவை ஒரு ரூபா கூட கொடுக்கல, இந்த தடவை திமுக ஐயாயிரம் ரூபா கொடுக்குது.
ம் வேண்டாம், அந்த அந்த காசே எங்களுக்கு வேண்டாம். கொடுத்தாலுமே நாங்கள் வாங்கி வச்சுட்டு எங்கள் சாருக்கு தான் ஓட்டு போடுவோம், எங்கள் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவோம். என் தங்கச்சி எங்கள் அக்காவை எங்கள் அண்ணனை எப்படி விட்டு கொடுக்க மாட்டோமோ அதே மாதிரி அவரை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா சிஎம் ஆகுவாரா?
கண்டிப்பாக சிஎம் ஆவார். சிஎம் ஆக்குறோம் ஆக்குறோம் நாங்கள். எங்கள் வீட்டில் ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு இருக்கும், ஐம்பத்தி ரெண்டு ஓட்டுமே அவருக்கு தான்.
வேணாண்ணா.
ஏன் சார் பொங்கல் பரிசா திமுக கொடுக்குது, மக்கள் கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்து
எனக்கு ஐயாயிரம் ரூபாய் வேண்டவே வேண்டாம். எங்கள் தலைவர் தான் வருவார், அவர் தான் ஜெயிப்பார், தளபதி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவரோட ஆட்சி தான் நடக்கும், இது கன்ஃபார்மாக.
விஜய்க்கு ஓட்டு போடணும்னு
அது எங்கள் தளபதி, அவர் தான் ஜெயிப்பார் கண்டிப்பாக. அவர் இப்போ அவரோட சாப் காசுல நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம். அவ்வளோ ஒரு மனசு, அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
திருப்தியா இருக்கும். அவர் கொடுத்த ஐயாயிரம் ரூபாய் அவர் காசு இல்லையே,
ஐயாயிரம் ரூபாய் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். அந்த ஐயாயிரம் ரூபாய் வச்சு நான் எதுவும் கெட்ட போகிறதில்ல. அடுத்த இதே வாட்சை மாறட்டும்.
வேண்டாம்.
எனக்கு ஒரு ரூபா கூட வேண்டாம், நான் தளபதிக்கு தான் போடுவோம்.
இல்ல இல்ல வேண்டாம், அவங்க பேசிட்டாங்கல்ல அது.
பொங்கல் பரிசா ஐயாயிரம் ரூபாய் அதை வாங்கிக்கிட்டு திமுக ஓட்டு போடுவீங்களா?
இல்ல, இல்ல போட மாட்டோம்.
ஏன் ஏன் ஐயாயிரம் கரெக்டாக
ம். இல்ல. இல்ல போட மாட்டோம். ம்.
என்ன என்ன காரணம் சொல்றாங்க? ஐயாயிரம் ரூபா கொடுத்தா கூட வேண்டாம்னு சொல்றாங்க.
இல்ல அது வேணாம். அது வந்து இந்த ஆட்சி அந்த அளவுக்கு நல்லா இல்ல.
நம்ம வீட்டுல எத்தனை ஓட்டு இருக்கு?
நாலு மூணு இருக்கு.
மூணு ஓட்டுமே
ம். ஆ மூணு ஓட்டுமே தளபதிக்கு தான். ம்.
நீங்க அவங்கள சொல்லி பாருங்க, இல்ல அவங்க உங்களை சொல்லி?
இல்ல, இல்ல. நாங்களே தான் டிசைட் பண்ணியிருக்கோம். ம். ம்.
Actually I don't know about that. ஏன்னா அதை பற்றி எந்த அவேர்னஸும் இல்லை.
உங்களை காசு வாங்கிட்டு ஓட்டு மாத்தி போட வாய்ப்பு.
யாரு? அஹ் நான் தான் சொல்கிறேன்ல, நான் இப்போ வந்து Gen Z, so I don't believe in that kind of activities. Okay, rules தான் ரூல்ஸ் தான். நான் வந்து என் ஓட்டை வந்து இந்த just for money I won't give. I will definitely put for my Thalapathy.
அந்த மாதிரி விஜய் எதிர்த்து சாட்டை துரைமுருகன் களம் காணுகிறார். வெற்றி யாருக்கு?
வெற்றி விஜய் தளபதிக்கு தான், எங்களோட தளபதி தான்.
எப்படி பாக்குறீங்க? நாம் தமிழர் கட்சி ஒரு போட்டியா இருக்குமா விஜய்?
கண்டிப்பாக இருக்காது. நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லை, விஜய் சார் உள்ளே வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு அரசியல் களமோட கூடாரமும் காலியாக தான் இருக்குது. இளைஞர்களோட இன்றைக்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது ஒரு கிறிஸ்மஸ் விழா தான். ஆனால் இந்த விழாவில் உலக வரலாறே பார்த்தீங்கன்னா கிமு கிபி அப்படின்னு தான் பிரிக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் விஜய்க்கு பின் விஜய்க்கு முன்னுன்னு ஒரு அரசியல் களம் கண்டிப்பாக மாறும்.
எப்படி பாக்குறது? ரொம்ப ஒருமையில திட்டுறாங்க சாட்டை துரைமுருகன்.
அது அவர்களோட அரசியல். இங்கே இன்றைக்கி நீ நடந்த விழாவோட காணொலிலாம் வந்திருக்கும், நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. இன்றைக்கி எது இங்கே தேவையோ அதை மட்டும் தான் தளபதி பேசியிருக்கார். அரசியல் களத்தில் என்ன பேசுமோ அதுவும் சொல். அதுக்கு சமீபத்தில் நடந்த மீட்டிங்கில் தளபதியே சொல்லியிருக்காரு, உங்களுக்கு ஒருமையில் பேசுகிற மாதிரி எனக்கும் தெரியும், ஆனால் அது வேண்டாம், அந்த அரசியலுக்கு வரல, மக்கள் நலனுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபதுல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வெற்றி வாய்ப்பு இப்போ ஊடகவியல சொல்கிறது இருபத்தெட்டு இருபத்தொம்போது சதவீதம்னு சொல்கிறாங்க டிவி கேக்கு. ஆனால் சாலிடாக கரங்கள் இன்னும் வலுப்படும் போது இப்போது அண்ணன் இன்னைக்கு கூட வந்த வீரப்பனோட இருந்தவர் வந்து களம் இணைந்திருக்காரு. கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு வந்து மிக சிறப்பாக இருக்கும்.
கரூரோட விஜயோட அரசியலே முடிஞ்சிருச்சு, கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் எழுந்து வர்றதுக்கே வாய்ப்பு இல்லைன்னு இருந்தாங்க. அதுக்கு பதிலடியா ஈரோடு இருந்துச்சு. எப்படி பாக்குறீங்க?
கரூர் வந்து அவங்க முடிய நினச்சாங்க. அன்னில அன்னிலேருந்து எங்களுக்கு தமிழக வெற்றி கழகம் தொடங்கியிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். எங்களோட களம் கண்டிப்பாக மாறி இருக்கு அந்த நாள் முதல். அந்த இடத்துல வந்து யாரும் வந்து விஜய் தான் இதுக்கு காரணம்னு சொல்ல, அரசு தான் காரணம். நாங்கள் இன்றைக்கும் அதான் உண்மை, அரசு தான் காரணம். கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தான் எங்கள் தலைவர் அதை குறித்து எதை அதை அரசியல்வாக்கவே விரும்பலை. அது அரசியல் இல்லை, உயிரிழப்புகளோட இரங்கலை தான் நாங்கள் தெரிவிக்கிறோம்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி பிரதர்.